உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் தோணுது. உட்காருங்க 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 தம்பி. நீங்க உட்காராம நான் உட்கார மாட்டேன். அவ்வளவு மரியாதை எனக்கு உங்க மேல. உட்காருங்க சார். தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கீங்க, ஆம்பளை இல்ல, நல்லா வீரத்தனமா உட்காருங்க.
சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாலிடிக்ஸ் வீடியோ பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
எப்ப யார் பங்க ரத்னவேலு? ரத்னவேலு
கேக்குறாரு, சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
நமக்கு எதுக்குங்க, நாம பாட்டுக்கு நடிச்சோமா நாலு காசு பார்த்தோமான்னு இருக்கலாம் தான் ஆரம்பத்துல நானும் நினைச்சேன்.
ரஜினி பார்த்துட்டு.
ஆனா நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது சுயநலம் இல்லையா? நம்மள வாழ வச்ச இந்த மக்களுக்காக நாம் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்ல விசுவாசமா இருக்குமா? ஒரு லெவலுக்கு மேல காசு சேர்த்து என்ன செய்ய போறோம்? நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த நம்ம
எனக்கு தெரியும், இப்பதான் நீங்க சொல்லி எனக்கு தெரியும்.
இதெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகள் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருந்தது. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு விடையை கண்டுபிடிக்க யோசிச்சப்பதான்
அரசியலுக்கு வருவது உறுதி.
இனி ஏதா பத்தி யோசிக்க கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீம்ஸு, பெண்ணை கர்ப்பமாக்கினால் இருபது லட்சம் ரூபாய் பரிசு, தவெக கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் அறிவித்த கட்டுப்பாடுகள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது வேற நியூஸு, கீழே இருக்கிறது வேற நியூஸு. அதான் கலர்லேயே டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் படிக்கும்போது எல்லாம் ஒன்றா தானே படிப்பாங்க.
சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது.
மீன் எக்ஸாம் ஹால், எக்ஸாம் ஹாலில் இருக்கும்போது
முறையாக முழைய முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு.
அண்ணா அது மாதிரி தான் பேசியிருக்காரு.
மாநாடு முடிஞ்சு திரும்ப ஊருக்கு போறப்போ எல்லாரும் ரவுண்ட் போட்டு போயிட்டு வாங்க. தோழி தோழி. அப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்,
நான் தாண்டா லியோ.
நான் தாண்டா லியோ.
ஒரு ஒரு பெரிய இது இல்ல. சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
தொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்கோ.
நீங்கள் தான் சங்கினா சக நண்பர்கள்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே கோவப்படுறீங்க, செருப்பை தூக்கி காட்டுறீங்க.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
வேம்பிலேயே அடிக்கிற அளவுக்கு வந்துட்டு ஆட்டம் இருக்கலாம், அதுக்காகலாம் ரோசி அடிச்சிட முடியாது. அதெல்லாம் ஒரு காலம் தம்பி, அமெரிக்காவே அலற விட்ட காலம்.
சார், இந்த சார் நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
மாற்றம் ஒன்றே மாறாதது. அது எதுவும் உண்மைதான். அடுத்து நல்லா ஒரு எடிட் பண்ணிக்கங்க. சிக்னல்ல ரெட்டு போட்டா போகக்கூடாதுன்னு அர்த்தம்.
ஆனா காதோரம் ஒயிட்டு போட்டான்னா போக போறோம்னு அர்த்தம். விடு பெருசு போ பெருசு.
நல்லா எடிட்ரா, ஆனா கரெக்டா அந்த இடம் மட்டும் நரைச்சிருக்கு.
சார் சார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கை வலுத்திருக்கு, முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்க தவிர பழுத்து இல்லை இன்னும்.
புகை போடணும், இல்லைன்னா வைக்கோல் இல்லை கோணி சாக்கில் கட்டி அப்படி வச்சிருவான், பழுத்துரும். அந்த மாதிரி தம்பியை கட்டி வைங்க, உடனே பழுத்துருவேன்.
இப்ப நக்கல் தான்ப்பா எப்பவுமே தலைவருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
சீமான் அண்ணன் சொல்றாரு, நான் மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தா ராஜஸ்தான்ல இருந்து பத்தாயிரம் ஒட்டகத்தை வர வச்சு தேங்கி இருக்க தண்ணியெல்லாம் குளிக்க வச்சிருப்பேன்.
சிரிக்கிற
இதை பார்த்தோன்னே இன்னொரு மீம்ஸ் எனக்கு ஒன்று தோணுது. என்னன்னா, ஹெட்ஃபோன் அணிவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள், காது சும்மா இருந்தால் பாய்வதுக்கு பலர் வருவார்.
இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ்.
ஆமாம், விஜயண்ணா வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீமானான முழுமையாக நம்பிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது சீமானோட சுயரூபம்.
நாலு நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார்.
ஆமாம், நாலு நாளைக்கு தம்பி அண்ணன் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு கட்டுப்பாடுகள் இதெல்லாம் அறிவிச்சதுக்கப்புறம் நீ யார் நான் யாருன்னு கேட்டுவிட்டார்.
இந்த நடிகர்கள்லாம் வருவான், நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்ப ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது.
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
உதயநிதி அண்ணனும் ஒரு நடிகர் தான். நிறைய ஆக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் அரசியலுக்கே வந்தாரு. தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்பாங்க நிறைய பேர், இவ்வளோ தைரியம் போட்டேன் அப்படின்ட்டு வந்துடுவாங்க. டிவிக்கு உங்கள் பயணம் எப்படி ரைட்டில் இருக்க போதா லெஃப்டில் இருக்க போதா என்ன கமெண்ட் பண்ணிட்டு போங்க.